மாணவர்கள் எல்லாம் நடந்து செல்கிறார்கள். எவ்வளவு பேர் அந்த இடத்துல, எவ்வளவு மக்கள் தங்கியிருக்கிறாங்க, எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது, எவ்வளவு மாணவர்கள் அந்த வழியை பயன்படுத்துறாங்க, அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேணும்னு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை முன்வைக்கிறாங்க, எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க?
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வளையாம்பட்டு ஊராட்சி. இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அண்ணா நகர் பகுதியில வந்து வளையாம்பட்டு மற்றும் கிரிசமுத்திரம் ஊராட்சியை வந்து இணைக்கக்கூடிய வகையில வந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மண் சாலையானது அமைந்திருக்கிறது. இந்த 2 கிலோமீட்டர் மண் சாலை வந்து வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் என 2 சட்டமன்ற தொகுதிகளையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதியாகவும் இருக்கிறது. இதில் வந்து வளையாம்பட்டு, அண்ணா நகர், லாலையேரி, பொன்னி நகர், நேதாஜி நகர், குட்டை பகுதியை சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இந்த மண் சாலை வழியாக தான் கிருஷ்ணமுத்திரம் பள்ளி பகுதிகள் இயங்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிக்கு சென்று வருகின்றனர். மேலும் இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விவசாய நிலத்திற்கு செல்வோரும் வந்து இந்த சாலையை வந்து பிரதான சாலையாக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் வந்து இந்த மண் சாலை குண்டும் குழியுமாக காட்சி அளிப்பதால் வந்து மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து மிகவும் அவதிப்பட்டு இந்த சாலையை கடந்து செல்கிறார்கள். சைக்கிளில் செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து அவ்வப்போது கீழே விழுந்து விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. குறிப்பாக மழைக்காலங்களில் இந்த சாலையானது சேரும் சகதியாகவும் காட்சியளிக்கிறது. இதனால் வந்து மாணவர்கள் வந்து சைக்கிள்களை அங்குள்ள, அதாவது அந்த சாலை தொடங்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தடியில் வந்து சைக்கிளை நிறுத்திவிட்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வந்து அந்த பள்ளிக்கு சென்று வருகின்றது, அதாவது நடந்தே சென்று வருகின்றனர். இதனால் வந்து பள்ளி மாணவர்கள் குறித்த நேரத்தில் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் வந்து இந்த சாலை தொடங்கும் இடத்தில் வந்து ஒரு காணாறு செல்வதால் வந்து மழைக்காலங்களில் அந்த காணாற்றில் தண்ணீர் செல்லும் போது அந்த வழியாக செல்ல முடியாமல் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதற்கு மாற்றாக வேறு வழியாக செல்ல வேண்டும் என்றால் தேசிய நெடுஞ்சாலை வழியாக சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டும். இதனால் மாணவ மாணவிகள் விபத்துக்குள்ளாகும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்று சுற்றி சென்ற பள்ளி மாணவர்கள் மீது தேசிய நெடுஞ்சாலை அதிவேகமாக சென்ற கார் மோதியதில் 3 மாணவர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்த அந்த சம்பவம், துயர சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. எனவே இந்த சாலை தொடங்கும் இடத்தில் ஒரு கல்வெட்டு அமைத்து இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதி மக்கள் பல முறை பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இதுவரை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் வந்து, எனவே மாணவர்களுடைய பாதுகாப்பு கருதி இந்த சாலையை உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து பள்ளி மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் உடைய ஒரு முக்கிய அத்தியாவசிய கோரிக்கையாக இருக்கின்றது. மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஸ்ரீனிவாசன்.
இந்த ஸ்கூல் 12வது வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வழியில் போகும்போது வெள்ளம் வந்துட்டா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஊரில் 3 ஊர்லேருந்து வராங்க. பொன்னி வட்டத்துலேருந்து வராங்க, வளையாம்பட்டு இதுலேருந்து வராங்க, நேதாஜி குட்டிலேருந்தும் வராங்க. அதில் போனால் 7-8 கிலோமீட்டர் வரணும், இதில் போனால் 2 கிலோமீட்டர் வருது. அதனால் இந்த வழி சீக்கிரம் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். இந்த ரோடு அங்கங்கே கொஞ்சம் போக்குவரத்து சரியில்லை, அதெல்லாம் எடுத்து எங்களுக்கு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு போட்டு கொடுங்க. எந்த இது ஒன்றும் போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஜனம். லாரி போகிறதுக்கோ ஒரு இது போகிறதுக்கோ ஒரு ஸ்கூல் போகிறதுக்கு பசங்களுக்கு ஒரு ரேஷன் அரிசி போகிறதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறாங்க.
லாலா ஏரி, பொன்னிவட்டம், வளையம்பட்டு இதெல்லாம் வந்து வழி வந்து போக்குவரத்து நிறைய இடைஞ்சல் இருக்குது. மெயின் ரோட்டில் போனால் பசங்க வந்து போகிறதுக்கு இடைஞ்சலாக்குது. காரு லாரி நிறைய வருது, அதனால் போக முடியல. இப்படி போனால் ஒரே ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தான் ஸ்கூல் இருக்குது. அந்த பக்கம் போனால் 5 கிலோமீட்டருக்கு சுற்றி வராங்க. அதனால் வந்து இந்த வழியை கொஞ்சம் சீர் பண்ணி கொடுக்கறதுக்கு முக்கியமாக அதை என்ன ஏதுன்றது எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்க சொல்லுங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 100 பசங்களுக்கு மேலே இந்த லைனில் போகிறாங்க வராங்க. ரோடு இந்த வந்து மழை வந்தால் இந்த காணாத்தில் வந்து நிறைய தண்ணி போகுது. பசங்க வந்து இந்த காணாரை வந்து தாண்டி போக முடியல. அதுக்கோசரம் இந்த இடத்துல வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று ரெடி பண்ணி ரோடையும் ரெடி பண்ணோம். இந்த பக்கம் வந்து போனால் வளையாம்பட்டில் போய் இப்போ நான் ஹைவேல போய் போனாக்கா வந்து போக்குவரத்து ரொம்ப பாதிக்குது. பசங்க வந்து காரு பஸ்ஸு லாரி நிறைய போகுது. அதனால் வந்து ஏற்கனவே வந்து ஒரு காரு வந்து ஆக்சிடென்ட் ஆகி 3 பசங்க வந்து டெத் ஆயிடுச்சு. அதுக்கோசரமாக வந்து எங்களுக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்தா இங்கேருந்து போகிறதுக்கு 1.5 கிலோமீட்டரு ஸ்கூல். இது நாங்கள் பல முறை சொல்லியும் கவர்மெண்ட்டு எந்த ஒரு இதுவும் எடுக்கலை. இது போகிறதுக்கு ஒரு மழை வந்துச்சுன்னா இந்த வழியில் போகவே முடியல. ஒரு குண்டு குழிமா இருக்குது, சேரும் தனிமாக இருக்குது, பசங்க உளுந்து எழுந்து வருது. கோரிக்கை தலைவர்கிட்ட சொல்லியும் அந்த கோரிக்கை இது நடவடிக்கை எடுக்கல, கவுன்சிலர்கிட்ட சொல்லியும் நடவடிக்கை எடுக்கல, எம்சி கிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கல. கவர்மெண்ட் வந்து அந்த பாலம் கட்டி கல்வெட்டு கட்டி ரோடு போட்டு தரணும்.
பிள்ளைங்க இதில் தண்ணி போச்சுன்னாக்கா உளுந்து எழுந்து வருதுங்க.
இந்த வழியில் தான் போகிறேன். கல் எல்லா வழியிலே இருக்குது. நடந்து போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரெகுலராக இதுலேயே தான் போகிறோம். இல்லைன்னா அந்த பக்கம் வரப்பள்ளி இருக்குது, அதில் போகிறோம். கல்லில் ஸ்லிப்பாகி யாராச்சும் விழுந்து எழுந்து போகிறாங்க சைக்கிளில் போகிறவங்க. அதுக்கப்புறம் அடிபட்டு நான் வராமல் கூட நின்றுடுறாங்க ஒரு ஒருத்தர். கவர்மெண்ட் வந்து ரோடு போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இங்கே மழை வந்தால் என்னால் போகவே முடியறதில்ல. பாக்ஸில் இருக்கிற சோறெல்லாம் கீழே கொட்டிக்குது, கீழே விழுந்துடுறோம், சேறு சேறாக ஆயிடுது. அதனால் இங்கே ரோடெல்லாம் அப்படியே கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது, கல்லெல்லாம் ஒரு கல் கல்லாக இருக்குது.
அதனால் இந்த ரோட்டில் போக முடியல. எனக்கு ரோடு கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இங்கே போகிறதுக்கே முடியல. இது எவ்வளோ பெருசாக இருக்குது. இது மழை வந்தால் போகவே முடியறதில்ல. என்ன நிற்க அப்படியே பாக்ஸ் சோறுலாம் கீழே கொட்டிக்குது. ரொம்ப தூரம் போகிறதா இருக்குது. எப்போ ஸ்கூலுக்கு லேட்டாக தான் போய் சேர்றோமே. அப்படியே கல் மோடெல்லாம் இருக்குது. கவர்மெண்ட் ரோடு கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
மழை வந்தால் இந்த ரோட்டில் போகவும் முடிறதில்ல, ரிட்டர்ன் வரவும் முடிறதில்ல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாக்ஸ் எடுத்துன்னு போகிறதெல்லாம் கொட்டிக்குது. அதனால் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. கவர்மெண்ட் ரோடு போட்டு கொடுத்தாலோ இல்லை பிரிட்ஜோ கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். ரொம்ப கஷ்டமாக தானே இருக்குது. போகிறதே லேட் ஆயிடுது. 8:50 கிளம்புனா கூட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுதுண்ணா.
இதுக்கு முன்னே கோரிக்கைலாம் வச்சுக்கிறீங்களா?
நான் போராட்டம்லாம் பண்ணிக்கிறேங்கண்ணா.